சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் துணை செய்த காரியத்தை உன்னிடம் சொல்ல ஓடோடி வந்தேன். அப்பா சொல்வதை கேள். உன் துணையின் மனதில் இன்று வரை உன் மீது அன்பு இல்லை என்று நீ ஏங்கி தவித்தாய் அல்லவா? இன்று நான் சொல்லும் வார்த்தையில் உன் மனம் தெளிந்து உன் முகம் மலரப்போகிறது. அப்படிப்பட்ட செய்தியைத்தான் உனக்காக உன் சாயப்பா கொண்டு வந்திருக்கின்றேன். இத்தனை நாள் அவர்கள் மனதிற்குள் பூட்டி வைத்த அன்பை இன்று நெருங்கிய நண்பரிடம் சொல்லி கதறி அழுது கொண்டிருக்கின்றார். உன்னை பற்றி ஒரு இரு வார்த்தையை சொல்லிவிட்டு மனம் தளர்ந்து சிறு பிள்ளை போல் அழுது விட்டார். அதை பார்க்கும் பொழுது நான் கலங்கிவிட்டேன். அந்த வார்த்தையை நீ கேட்டாலும் உன் கண்களும் கலங்கியபடி இருக்கும். உன் வாழ்க்கை முடிந்து விட்டது என்று நீ நினைத்து விட்டாய் அல்லவா? அப்பொழுது நான் சொன்னேன் அல்லவா, உன் வாழ்க்கைக்கு இது முடிவல்ல, ஆரம்பம்தான், ஆரம்பிக்கப் போகிறது என்று நான் அன்றே சொன்னேன். நீதான் கேட்காமல் கதறி போய் அழுது கொண்டிருந்தாய். இப்பொழுதும் சொல்கின்றேன், உன் வாழ்க்கை முடிவல்ல, இப்பொழுதுதான் ஆரம்பமாகிவிட்டது. உனக்கான வாழ்க்கை ஆரம்பமாகிவிட்டது. உன் சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் எண்ணில் அடங்காத நிம்மதிகளும் உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ நினைத்த வாழ்க்கை கிடைக்கும் என்று ஆசைப்பட்ட வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது என்று நினைக்கும் பொழுது உன் சாயப்பாவிற்கு நிம்மதியாக இருக்கிறது. உன் துணை உன்னை பற்றி என்ன சொல்ல வந்தார் என்று நான் சொல்லட்டுமா? உன்னுடன் வாழ்ந்த வாழ்க்கையை பற்றி பேசி அழுதார். இருவரும் வாழ்ந்த வாழ்க்கையில் எத்தனை நிம்மதியாக இருந்தார் என்றும், யாரால் இந்த பிரச்சனை வந்தும் எதனால் நீங்கள் பிரிந்தீர்கள் என்றும் சொன்னார். உன்னை பற்றிய சில வார்த்தையை சொன்னார். உன் அன்பை பற்றியும் அவர் மீது நீ காட்டும் பரிவை பற்றியும் சொல்லி சிறு பிள்ளை போல அழுதார். குழந்தையே, மனதிற்குள் இத்தனை பூட்டி வைத்திருக்கிறாயே என்று உன் தன் நண்பரே அவரை பார்த்து கெட்டு விட்டார். இதையா இத்தகைய அன்புகளோடு தான் உனக்காக காத்திருக்கும் உன் துணை அந்த நல்ல நாளுக்காக காத்திருக்கிறார். சிறு பிள்ளை போல அழும் உன் துணை பார்க்கும் பொழுது என் கண்கள் கலங்கி விட்டது. உன்மேல் உண்மையாக அன்பை கொண்டு இருக்கிறார். சில காரணங்களால் இத்தனை நாள் வெளிக்காட்ட முடியாமல் தவித்த உன் துணை இப்பொழுது அதை என்னிடம் கொட்டி தீர்க்க காத்து கொண்டிருக்கிறார். உன் வாழ்க்கை முடிந்து விட்டது என்று நினைக்காத உன் வாழ்க்கை இப்பொழுதுதான் ஆரம்பமாக போகிறது. உன் துணையுடன் நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.